வணக்கம். அண்ணன் சீமானை பற்றி தமிழ்நாட்டில் போகும் பல செயல்களை நான் பார்த்தேன். உண்மையாக சொல்லப்போனால் மனவருத்தப்பட்டேன். தமிழ்நாட்டு மக்களுக்கு அல்லது அங்கே உள்ள வந்தேறிகளுக்கு ஒரே ஒரு சிறிய ஒரு விடயத்தை தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. தயவு செய்து ஏதேனும் ஒரு ஆத்திரத்தில் கோபமாக காய்ச்சிருந்தால் தமிழ்நாட்டு மக்கள் என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. அதாவது அண்ணன் சீமானன்றது தமிழ்நாட்டுக்கு அவசியமான ஒரு அரசியல்வாதி. அதை நீங்கள் புரியாமல் விட்டீங்களாக இருந்தால் நீங்கள் இன்னும் இந்த கேவலங்கட்ட அரசியலுக்குள்ள நாசமாக போடுவீங்கன்றதை சொல்லிக்கொண்டு சிறிய ஒரு தெளிவுபடுத்தி கொண்டு நான் விடைபெறுகிறேன். அதாவது இப்போ வந்து அந்த ஃபோட்டோ வந்து டூப்ளிகேட், அந்த ஃபோட்டோ வந்து எடிட் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறீங்க. அதாவது அந்த ஃபோட்டோ எடிட் பண்ணவரை விட இவ்வளோ ஆழம் வாதுரைக்கில் இப்போ காசு கொடுத்தோன்னே வாதர் வந்து கதைக்கிறேன். அதே மாதிரி பல விடயங்களை நீங்கள் முன்வைக்கிறீங்க. அதாவது ஒரு ஒரு விடுதலை புலிகளின் தலைவர்ன்றது வந்து உண்மையை சொல்ல போனால் புல்லரிக்கிற விஷயம் வேறு காண்றது. உண்மையை சொல்ல கதைக்கவே எனக்கு அப்படி ஒரு புல்லரிக்குது. ஸோ அப்படி ஒரு தலைவனை ஒரு ஆள் போய் பக்கத்தில் கண்டுட்டு வந்தால் ஸோ அது பல விடயங்கள் அவரை அறியாமல் வாய் பேச சொல்லும். அதாவது அதில் ஒரு தப்பும் இல்லை. அவர் என்றால் விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்தவர்கள் கூட இன்னும் தலைவரை காணாத ஆட்களும் இருக்கிறார்கள், காணவே இல்லை வாழ்க்கையில். ஸோ அப்படியும் ஆட்களும் இருக்கிறார்கள். ஸோ அப்படி கொத்த இடத்துல இவருக்கு அப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சபடியால் ஒரு சில விடயங்களை அவர் சில நேரத்தில் வாய்தவரை சொல்லியிருக்கலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு வகையில் உணர்ச்சி வசப்பட்டு கதைச்சிருக்கலாம். ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனையாக இப்போ ஏன் தூக்கி பிடிக்கிறீர்கள்? அதாவது அந்த சீமான்ற வளர்ச்சி உங்களுக்கு பயம் தருகின்றது, அது மட்டும் எனக்கு புரிகின்றது. அதாவது ஒரு ஒரு விடயத்தை திருப்பியும் தெளிவுபடுத்துகிறேன். கனடாவில் போய் முதல் முதல் மாவீர தின உரையை பேசும் பொழுது அண்ணன் சீமான், அதாவது ஒருபோதும் கனடாவில் உள்ள மாவீர தின அமைப்பு வந்து அப்போ இப்போ எல்லாரும் போய் பேசலாம், இப்போ வேண்டாம் யாரும் போய் பேசலாம். ஆனால் அப்போ விடுதலை புலிகள் தலைவருடைய அனுமதியுடன் தான் பேசியிருக்க முடியும். அப்படி இல்லாமல் பேச வாய்ப்பே இருக்காது. ஸோ அப்போ இதுலேருந்தே உங்களுக்கு விளங்கி இருக்கணும். ஸோ அண்ணனுக்கும் தலைவருக்கும் அண்ணன் சீமானுக்கும் ஏற்கனவே ஒரு கனெக்ஷன் இருக்கின்றது. அதுக்கு பிறகு படம் எடுக்க கூப்பிட்ட இடத்துல அது பிறகு கதைச்சது. அடுத்த கட்டமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதாவது விடுதலை புலிகளின் கடல் படை தளபதி சூசை, அண்ணன் சூசை அவர்கள் வந்து கடைசியாக கதைச்ச அந்த ஆடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் கேட்டிருப்பீங்க. அண்ணன் சீமானிட்ட சொல்லுங்க போராட்டத்தை தொடர்ந்து செல்லக்கூடிய. ஸோ அப்போ அந்த ஆடியோவும் பொய்யா? ஸோ அப்படி பல விடயங்கள் அங்கே இருக்குது. ஸோ தமிழ்நாட்டு மக்கள் அதாவது உங்களுக்கு ஒன்று ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளணும். வந்த எல்லாரையும் நீங்கள் ஆள விட்டுட்டீங்க. ஆனால் வந்த எல்லாரையும் நீங்கள் ஆள விட்டால் காணும் என்று நினைச்சு கொண்டிருந்தீங்க, நம்பி இருந்தீங்களா இருந்தால் உங்களுக்கென்ற ஒரு உருவாகி கொண்டிருக்கிற அந்த அண்ணன் சீமான் என்ற ஒரு தேவையான ஒரு மனிதன் பேருந்து இல்லாமல் போன அப்புறம் எப்படி விஜயகாந்தை பற்றி கவலைப்பட்டீங்களோ அதே மாதிரி கவலைப்படுவீங்க. ஸோ ஈழத்தமிழர்களுக்கு தீர்வு கிடைக்குதோ இவரால் இல்லையோ, ஆனால் ஈழத்தமிழரை பற்றி அவர் கதைக்கிறபடியாகத்தான் உண்மையை சொல்லப்போனால் நாங்கள் இன்னும் ஆதரிக்கிறோம். எங்கள்லேயும் எனக்கு தெரியும் 100ல் 1 வீதமானாக்கள் ஆதரிக்கிறது இல்லை இலங்கை ஈழத்தமிழர்கள். அவர்கள் அதுக்கு அவர்கள் வேறு ஒரு கருத்து வச்சுக்கின்றார்கள். ஸோ அவர்கள் கருத்தை சைட்டில் வைப்போம். இப்போ 99 வீதமானாக்கள் ஆதரிக்கிறதுக்கு காரணத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். ஸோ அதே மாதிரி அதை நீங்களும் செய்வீர்களா இருந்தால் இப்படியான பிரச்சனையிலிருந்து, அதாவது இவற்றை வளர்ச்சி பிடிக்காம தான் இப்போ பிராமையில இவற்றை போட்டியில இவரை இப்போ அழிக்க பிளான் போடுறார்கள் இந்த பெரிய முதலைகள். அதை மட்டும் புரிந்து கொள்ளுங்க. மற்றபடி ஃபோட்டோ முக்கியம் இல்லை, கதைச்சது முக்கியம் இல்லை, நடக்கிறது இப்போ என்னன்றதை பாருங்க, அதுதான் முக்கியம். ஸோ நடக்கிறதா முக்கியம். ஃபோட்டோ எல்லாம் அந்த ஸ்டார்ட்லேயே அந்த ஃபோட்டோ இருந்தானே இவ்வளோ இந்த ஃபோட்டோ பற்றி இந்த எடிட் பண்ணவனே வந்து சொல்லல, இப்போ காசு கொடுத்தா அப்புறம் வந்து சொல்கிறான். ஸோ புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.